வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் நல்ல தண்ணீரில் மழை நீரில் மட்டுமே உற்பத்தியாகிய டெங்கு காய்ச்சலை பரப்பும் டெங்கு கொசுவை ஒழிக்க தீவிர நடவடிக்கை திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக பதினைந்தாவது வார்டு நாகர்பள்ளம் பகுதியில் டெங்கு விழிப்புணர்வு பணி துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. நூதன முறையில் தண்டோரா விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு டெங்கு விழிப்புணர்வு பணியை துவக்கி வைத்தார். வீடு வீடாக சென்று குடிநீர் தொட்டிகளை, நல்ல தண்ணீர் உள்ள தொட்டிகளை மூடி வைக்க வேண்டும், துணி வைத்து மூடி வைக்க வேண்டும், சிறு சந்து கூட இல்லாமல் மூடி வைக்க வேண்டும் எனவும் அவ்வாறு திறந்திருந்த தொட்டிற்குள் அபேட் மருந்தை ஊற்றியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஐம்பதற்கும் மேற்பட்ட கொசு ஒழிப்பு பணியாளர்கள் வீடு வீடாக சென்று திறந்திருந்த மழைநீர் தொட்டிகள், குடிநீர் சேகரிப்பு தொட்டிகள், பேரல்கள் ஆகியவற்றில் அபேட் மருந்து தெளித்தனர். பதினைந்தாவது வார்டு முழுவதும் புகை மருந்து அடிக்கப்பட்டது. டயர்கள், தேங்காய் சிரட்டைகள், பயன்படுத்தாத பிளாஸ்டிக் பொருட்கள், பாத்திரங்கள், ஆட்டு உரல்கள் ஆகியவற்றை அப்புறப்படுத்தி டெங்கு கொசு உற்பத்தியாகாமல் தடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர் அருள், துப்புரவு அலுவலர் வெங்கடாச்சலம், மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.